ஓம் சாய்ராம். அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர்லேருந்து பேசுகிறேன். அப்பா சாயப்பா அநேக அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நமக்கு தெரியும். அவரை நம்பினா கண்டிப்பாக செய்யாமல் விட மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதோ இந்த அற்புதம் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம். அது மட்டும் இல்ல, நான் செய்த பிரார்த்தனைகள்ல நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து ஒரு அரசு அதிகாரிக்கு, மிகப்பெரிய அரசு அதிகாரி அவரு. அவருக்கு வந்து இந்த சோதனை, அவர் வந்து மிகப்பெரிய காவல்துறையில அதிகாரியா இருக்கிறாரு. அந்த பக்தர் வந்து ரொம்ப பெரிய குடும்பம், வளமான குடும்பம், நலமான குடும்பம், பெயரும் புகழும் இருக்கிற குடும்பம் அந்த குடும்பம். அந்த பக்தர் வந்து அந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த பக்தருக்கு ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலை. அந்த பக்தரை நான் பல காலம் அறிவேன். பாபாவுடைய அன்புக்கும் அந்த பக்திக்கும் அவர்கிட்ட கொஞ்சம் கூட சளைப்பதே இல்லை. அவர்கிட்ட கொஞ்சம் கூட அது கேப்பே இல்லை. அதாவது கொஞ்சம் நூறு சதவீதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அன்பு அந்த பக்திங்கிற அந்த பாத்திரத்துல அந்த இதயத்துல கொஞ்சம் கூட காலி இல்லாம நிறைவான ஒரு நல்ல பக்தியையும் நிறைவான ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும் பாபா மேல வச்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த நண்பர், அந்த அரசு அதிகாரி, அந்த காவல்துறை அதிகாரி, பொதுவாகவே நமக்கெல்லாம் தெரியும், காவல்துறை அந்த பணிபுரிகிற எல்லாருமே கொஞ்சம் மனதளவில் உறுதியாகவும் திடமாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த அதிகாரி கொஞ்சம் மனசு வாடி இருந்தார். நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு வரும்பொழுதெல்லாம் மனசு கொஞ்சம் முகம் மனசு கொஞ்சம் சஞ்சலம் அடைஞ்சு முகம் கொஞ்சம் வாடி இருக்கிற மாதிரி நான் அவரை அப்சர்வ் பண்ணேன். இருந்தாலும் அவர் சொல்றதில்ல. சரி பரவாயில்ல, நம்ம கேட்கக்கூடாது இல்லையா, நம்ம கேட்கவும் கூடாது. நம்ம இந்த மாதிரி பதிவுகளை அவருடைய பெயரையோ அவருடைய ஊரையோ சொல்லி அவரை எல்லாரு முன்னாடியும் தெரிவிக்க கூடாதுங்கிறது நம்முடைய கோட்பாடு. அதனால அவங்க கேட்டுக்கிட்டா தவிர நம்ம போடுறதில்ல, அவங்க விரும்பி சொன்னா தவிர நம்ம போடுறதில்லைன்றது நீங்க எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதனால நம்ம அவர் பேரையும் சொல்லலை. நல்ல அதிகாரி, நல்ல பண்பான மனிதர், அரசு அதிகாரின்றது அந்த படோ டாபமோ அல்லது அந்த இதுவும் இல்லை அவர்கிட்ட கொஞ்சம் கூட. ரொம்ப டவுன் டு எர்த்துன்னு சொல்லும் அந்த மாதிரி இருந்தார் அவர். அந்த மாதிரி இருந்த அந்த நண்பருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா அப்பதான் அவர் லைஃப்ல கிட்டத்தட்ட செட்டில் ஆயிருக்கிறார்.
கிட்டத்தட்ட செட்டிலாக இருக்கும்பொழுது அவரை தூக்கி ரொம்ப தூரம் இருக்கிற ஒரு ஊருக்கு, அவர் சென்னையில் இருந்துட்டு அவர் வர போக முடியாத, குடும்பத்தோட வாழ முடியாத, அந்த வயதான பெற்றோர்களை பார்த்து கொள்ள முடியாத, தன்னுடைய பிள்ளைகளை திருமணம் செய்வதோ அல்லது மற்ற மற்ற வேலைகளை அவங்கள கண்காணிக்கவோ முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்தோடு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அரசாங்கம் அவரை தள்ளி தூரமாக பல மைல்களுக்கு அப்பால அவரை மாற்றல் செய்து அந்த அறிவிப்பு வந்துச்சு. அவருக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய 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 சொத்துக்கள் சண்டை, அந்த குடும்பத்தில் இருக்கிற உறவுகளோட சண்டை, அவரை ஏமாத்துறதுக்கு அந்த நண்பர்கள், அன்பர்கள், உறவினர்கள் எல்லாம் அவரை அதுக்காக திட்டமிட்டிருந்தாங்க. இவருக்கு அந்த கவலை இருந்தது அப்படிங்கிறத அப்பா சொல்லி தான் நான் உணர்ந்துக்கிட்டேன். சாயப்பா சொல்லி. அவர் எனக்கு சொல்லலை, இருந்தாலும் அவர் ஒரு நாள் வந்தார். திடீர்னு வந்து உட்கார்ந்தார். கண்ணில் பொல பொலன்னு தண்ணி வந்துச்சு. அவ்வளோ பெரிய அதிகாரி, திடமான மனசு, நல்ல உறுதியான உடற்கட்டு, நல்ல ஒரு பதவி, இதையும் தாண்டி அவருக்கு ஏன் அந்த கண்ணிலிருந்து அந்த கண்ணீர் வடியுது, தார தாரையா கொட்டுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நானே சொல்ல ஆரம்பிச்சேன், உங்களை சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை, சொந்த பந்தங்கள் உங்களை ஏமாத்துறாங்க, உங்களுக்கு அரசு அலுவல் விஷயமா ரொம்ப தள்ளி போட்டுட்டாங்க உங்களை அப்படின்னு நான் சொல்லும் பொழுது இன்னும் நிறைய அவருடைய கண்களிலிருந்து இன்னும் தார தாரையா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. அவரால் அடக்க முடியல. அவர் வந்து என்னை பிடிச்சிக்கிட்டார். அவருக்கு நிலை கொள்ளலை, என்னை பிடிச்சிக்கிட்டார். நீங்கள் தான் அப்பா என்னை எப்படியாவது சரி பண்ணணும், அப்பா கிட்ட எனக்காக வேண்டிக்கங்க, மன்றாடுங்க அப்படின்னு சொன்னார். நானும் அவருக்கு உறுதி கொடுத்தேன், கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனை சரியாகும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னது நான் சொல்லலை, அப்பா என்னுடைய உள்ளுணர்வுல சொன்னதை அந்த நண்பர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். அவர் அது பிறகு ரெண்டு முறை வந்தார். ரெண்டு முறையும் அவருடைய உள்ள கிடைக்கைய என்கிட்ட தெரிவிச்சத ஒரு மனப்பூர்வமாக நானும் அதை ஒத்துக்கிட்டு அவரை செவிமடுத்து அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதை அவர் ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தார்.
மூணு நாள் கழிஞ்சது. நாலாவது நாள் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், அப்பா இந்த மாதிரி எனக்கு சாயப்பா கனவுல வந்தாரு. சாயப்பா கனவுல வந்து நான் வந்து என்ன நினைச்சனோ அது முடிஞ்சிரும், நீ போய் அவங்ககிட்ட பேசு அப்படின்னு உங்க பேரை எனக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. சரிப்பா என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டேன். இல்லை உங்கள்கிட்ட பேச சொன்னாரு, உங்கள்கிட்ட அதற்கான உபயா உபாயத்தை கேளு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவுதான் கனவு எனக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னப்பா எனக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைய அவர் கனவுல போயிட்டு எனக்கு உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பாட்ட வேண்டிக்கிறேன். அவர் உள்ளுணர்வு சொல் சொல்றாரு. மறுபடியும் உள் உணர்வுல வந்து எனக்கு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த மாறுதலுக்கான உத்தரவை, அரசாங்க உத்தரவை எடுத்துட்டு போயிட்டு மேலதிகாரிகிட்ட மறுபடியும் ரிக்வஸ்ட் பண்ணு, அந்த வேண்டுகோளை நீ வச்சேன்னா அது மாறுதலுக்குட்பட்ட மாறுதலா மாறிடும் அப்படின்னு அவர் சொன்னார். அதை நான் அப்படியே இவர்கிட்ட சொன்னேன், அதிகாரிகிட்ட. சரின்னு சொல்லிட்டு அதை மறுநாள் எடுத்துட்டு போயிட்டு அதே மாதிரி அந்த மேலதிகாரிகிட்ட போயிட்டு சொல்றாரு, கேட்கிறாரு, ரிக்வஸ்ட் பண்றாரு. அவர் சொல்றாரு, சரி நான் வந்து பாபாவுடைய பக்தன், நீயும் பாபாவுடைய பக்தன். இவர் போன பிறகுதான் தெரியுது அந்த மாறுதலை போட்ட அந்த உத்தரவு போட்ட அதிகாரி பாபாவுடைய தீவிரமான பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் இவருக்கே தெரிய ஆரம்பிக்குது. அங்கே மாட்டியிருந்த படமும் அவர் பேசின பேச்சும் அவருடைய டேபிள் இருந்த சில படங்களும் அவருக்கு அதை உணர்ச்சிச்சு. அதன் பிறகுதான் சாய்ராம்னு சொல்லிட்டு சொன்ன பிறகுதான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. எது இந்த மாறுதலுக்கு உண்டான அந்த உத்தரவை மாற்றி அமைச்சு நீங்க இதே இடத்துல வேலை செய்யலாங்கிற ஒரு மாறுதல் உத்தரவை அந்த அதிகாரி கொடுத்ததை அதன் பிறகுதான் நடந்தது. அந்த சாய்ராம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொன்ன பிறகுதான். இதுதான் சாய்ராமனுடைய மாந்திரிகம். மாந்திரிகம், மந்திரம், தந்திரம் சொல்றோம் இல்லையா? பாபா கிட்ட எதுவுமே அது வந்து அதையும் தாண்டி இது மிகப்பெரிய மாந்திரிகம், பாபாவுடைய மாந்திரிகம், பாபாவுடைய மந்திரம். பாபாவுடைய பேர் சொன்னாலே அதுதான் மந்திரம், அதுதான் மாந்திரிகம், அதுதான் வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கான தந்திரம் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லுவேன். நானும் மிகப்பெரிய மந்திரம்லாம் சொல்றதில்ல, இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா தான் சொல்லுவேன். ஆனா மா மனமுருகி ஆத்மார்த்தமா சொல்லும் பொழுது அதுவே மிகப்பெரிய மந்திரமா மாறி நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கான தந்திரமா அதுவே மாறுதுங்கிறத நான் நிறைய பிள்ளைங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அந்த விஷயம் முடிஞ்சுது. இந்த மாறுதலுக்கான விஷயம் நல்ல விஷயமா முடிஞ்சு அதே இடத்துல பணிபுரியக்கூடிய நல்ல வாய்ப்பை அந்த நண்பருக்கு கிடைச்சதுன்றதை நான் சொல்லிக்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னா, அவருக்கு அந்த பிள்ளை, அந்த முதல் பிள்ளை மகள், மகளுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரம், நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கிறார், ரொம்ப நல்ல மாப்பிள்ளை. அந்த பிள்ளைக்கு மணம் முடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. அதன் பிறகு ஒரு மாசத்துக்கு பிறகு ஒரு மாசம் கழிஞ்சது. அந்த மாற்றல் உத்தரவு வந்த பிறகு சந்தோஷமா இருந்தாரு. அவருடைய முகம் தெளிவாயிடுச்சு பழையபடி. ஆனா அந்த பிள்ளைக்கு ஆஹ் திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணும்பொழுது அந்த பிள்ளை வந்து இன்னொரு பிள்ளைய விரும்புறதா அந்த அதிகாரி என்கிட்ட சொல்றாரு. சில விஷயங்கள் எல்லாம் கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும், கணவன்கிட்ட மனைவி சொல்லலனாலும் மனைவி கிட்ட கணவன் சொல்லலனாலும் பாபா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லுவாங்க, கொட்டுவாங்க, கொட்டி தீர்ப்பாங்க. அதுல பாபா கிட்ட சொன்னா அவர் கேட்பாரோ கேட்க மாட்டாரோங்கிற சந்தேகத்துல என்கிட்ட சொல்லுவாங்க. அதை நான் பாபா கிட்ட அப்படியே சொல்லுவேன், பாபா இது அவங்க சொன்ன அந்த ரகசியமும் அந்த வேண்டுதலும் என்கிட்ட சொன்னதில்லை, உங்கள்கிட்ட சொன்னதுதான். அதை நியாயமான பிரார்த்தனை தான் பாது, நியாயமான கோரிக்கை தான், அவங்களுக்கு அது தேவைப்படுது. இல்லைன்னா அவங்களுடைய மனசு புண்படும், வருத்தமாயிடுவாங்க, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பமெல்லாம் வந்து சரியில்லாம அவங்க இருப்பாங்க. அதனால கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பா, அந்த லைஃபை, அவங்களுடைய வேண்டுதலை சரி பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம காலையில பிரம்ம முகூர்த்தத்துல மன்றாடி பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா அதை நடத்தி கொடுப்பாருன்றது உங்களுக்கு தெரியும். அதனால அந்த பிள்ளையினுடைய மனசு மாறணும். நிறைய பிள்ளைங்க இந்த மாதிரிதான் தவறான ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. தவறான முடிவெடுத்து தவறான பையனை தவறான பெண்ணை அவங்க தேர்ந்தெடுத்துட்டு மனசை கொடுத்துட்டு மனசை கொடுத்துட்டு சில நேரங்கள்ல தன்னையே கொடுத்துட்டு தான் அவதிப்படுறத நம்ம எல்லாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி இல்லை இந்த பெண்ணு, ஆனா மனசை மட்டும்தான் கொடுத்தது. ஆனா அந்த அதிகாரி பட்ட வேதனை இருக்கு இல்லையா, சொல்லி மாளாது. தான் பட்ட கஷ்டம், தான் கண்ட கனவு, தான் பட்ட வருத்தம், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய மான அவமானம், கௌரவம் எல்லாமே பறிபோடும் அப்படிங்கிற ஒரு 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 முக்கிய ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில அப்பா கிட்ட வந்து அவர் கொட்டி தீர்த்தது. அதன் பிறகு ரெண்டாவது தடவை ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அப்பா முடிச்சு கொடுத்தாரு. அடுத்து அடுத்த மாசத்துலயே இந்த மாதிரி ஒரு மீண்டும் ஒரு பிரச்சனை. மனிதனுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு மாதமே இல்லை போல தருது அப்படின்னு நினைக்க தோணுது இல்லையா நமக்கெல்லாம்? அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அந்த அதிகாரி வந்துட்டாரு. அப்ப இந்த பெண்ணுடைய மனசை எப்படி மாத்துறது அப்படின்னு நம்ம எல்லாம் எல்லாருமே தான் எல்லா வீடுகள்லையும் சில நேரங்களில் பெண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி சிக்கிக்கிட்ட பிறகு அவங்கள மீட்டெடுக்கிறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. ஜாதி மதமோ அல்லது பொருளாதாரமோ ஒரு பெரிய விஷயம் இல்லைனாலும் கூட அதையும் தாண்டி அந்த பையனும் அந்த பொண்ணும் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் இருப்பாங்களா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அந்த கேள்விக்கெல்லாம் விடை தெரியாம விட்டில் பூச்சி மாதிரி விழுந்து போயிட்டு பிறகுதான் வந்து உணர்றாங்க எல்லாரும். மனசு பழி கொடுத்துட்டோம், அதை கொடுத்துட்டோம், இதை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து அழும்பொழுதுதான் அந்த பிள்ளைங்களுடைய தவறு அவங்களுக்கே புரியுது. என்ன பண்றது சாய்ராம், நான் வந்து இந்த மாதிரி சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனசை கொடுத்துட்டேன், என்னால் மீண்டு வர முடியல அப்படின்னும் பொழுது ஒரு சில மந்திரங்களை நம்ம தர்றோம். அந்த மந்திரங்களை கிரமமா சிரமம் பார்க்காம சொல்லிட்டு வர்றவங்க அதுல இருந்து வெளியில வர்றாங்க. அதை நம்பிக்கை இல்லாம செய்யறவங்க அதுல இருந்து வெளியே வர முடியல. அநேக பிள்ளைகள் ஆணோ அல்லது பெண்ணோ இந்த மாதிரி சிக்கிக்கிட்டவங்க, இந்த காதல் வயப்பட்டவங்க அதுல இருந்து வெளியில வர்றாங்க. ஏமாற்றப்பட்டவங்களா தான் இருக்காங்க மேக்சிமம், அப்படிதான் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க ஏமாற்றப்பட்டவங்களா, அதாவது டைம் பாஸ் வந்து பண்றாங்க நம்மளை வச்சுட்டுன்றத அந்த மேக்சிமம் பெண்களோ ஆண்களோ அதை பத்தி புரிஞ்சிக்க மாட்டுறாங்க, தெரிஞ்சுக்க மாட்டுறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம வந்தா வரட்டும் வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைங்க முடிஞ்ச வரைக்கும் திருமணமா நடக்கட்டும், முடியலன்னா இந்த நேரத்தை நம்ம வந்து நல்லபடியா யூஸ் பண்ணிக்கிடுவோம், இதை நல்லா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ட்டு நிறைய பிள்ளைங்க அப்படி இருக்கிறவங்க பிள்ளைங்களும் இருக்காங்க. அதனால தான் அந்த எதிராளி பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க மன வருத்தத்துலையும் அவங்க வந்து அந்த மனசு உடைஞ்சு போயிட்டு அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போற அளவுக்கு அவங்க வர்றாங்க. அந்த மாதிரி நிலைமை தான் இந்த அதிகாரியுடைய பெண்ணுக்கும் நடந்தது. அந்த அதிகாரியுடைய பெண் வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருந்தா. அப்படி இருக்கும்பொழுது அந்த அதிகாரி வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து அதே நிலைமை திரும்ப அதே இடத்துக்கு வந்து நிற்கிறார். அப்பதான் நான் அப்பாட்ட வேண்டிக்கிட்டேன், அப்பா இது என்ன மாசம் மாசம் ஒரு ஒரு பிரச்சனையை அந்த பிள்ளைக்கு கொடுத்து இது சிக்கலான கணக்கு, இதை சரி பண்ணி கொடு, இதுக்கு விடை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை மாணவனுக்கு எப்படி நல்ல மாணவனுக்கு சிக்கலான கணக்கை கொடுத்து அதை சீர் பண்ணி கொடு, சரி பண்ணி கொடு, அதை விடைக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி அந்த பிள்ளைக்கு மீண்டும் மீண்டும் மாதா மாதம் நீ சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட நான் வந்து மன்றாடி ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்துல முட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணேன்.
முட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணுறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லைன்றது உங்களுக்கு எல்லாரும் தெரியும். எப்படி மசூதியில் அந்த அந்த இஸ்லாமியர்கள் தொழுகை பண்ணுறாங்களோ அது மாதிரி கிறிஸ்தவர்களோட அப்படி தான் தொழுகை பண்ணுவாங்க. நாமளும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் நின்றுக்கிட்டே தொழுகிறோம், அல்லது ஒரு நிமிஷம் படுத்து எழுந்திரிச்சிடுறோம், காலில் விழுந்து எழுந்திரிச்சிடுறோம். அப்படி இல்லாமல் முட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணோம்னா அதுக்கு மகிமை அதிகம். அதனால் முட்டி போட்டு அப்பா கிட்ட மன்றாடி வேண்டிக்கிட்டேன். அந்த பெண்ணு நல்ல ஒரு ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அந்த அதிகாரியுடைய மகள் நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பளம், அழகு, அறிவு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த அந்த பெண் விரும்பின அந்த பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையனுக்கு அந்த தகுதி இல்லை. ஏதோ ஒரு சில விஷயங்கள் இடிக்குது. இப்பவே இடிச்சதுன்னா வாழ்க்கையில எதிர்காலத்துல எப்படி வெடிக்கும்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆகினால மன்றாடி வேண்டிக்கிட்டேன். அந்த தகப்பனுடைய அந்த தாயினுடைய கண்ணீரை தொடச்சி கண்ணியத்தை காப்பாற்றி எதிர்காலத்தை நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு அந்த பெண்ணுடைய மனசை மாற்றி அந்த பெண்ணுக்கு ஒரு திடமான ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடி வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி அந்த பெண்ணைய அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த தகப்பனார் கூட்டிருந்தார். கூட்டிகிட்டு வந்து அப்பா கிட்ட எழுதி அந்த படிவத்தில், பிரார்த்தனை படிவத்தில் எழுதி கொடுங்கப்பான்னு சொன்னேன். எழுதி கொடுத்தாரு. நான் காலையில் வியாழக்கிழமை அதுவுமா குருவாரம் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணின பிரார்த்தனையினுடைய பலனாகவும், இங்கே மாஸ் பிரேயரில் அந்த பிரேயரை படித்ததனுடைய பலனாகவும் பாபா கண் திறந்து பார்த்து அந்த பெண்ணை மாற்றினாரு. சரிப்பா, நீங்கள் சொல்கிற பையனையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் மாப்பிள்ளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு சொன்னதை அந்த அப்பா பார்த்து அவ்வளோ ஆனந்தப்பட்டார். இப்போ அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சிச்சு. அந்த பெண்ணுடைய கணவரும் அந்த பெண்ணும் வந்து அப்பாவை தொழுது மாலையை அந்த திருமணம் முடிஞ்சு அந்த அன்றைய தினமே தாலியும் கழுத்துமா மாலையும் கழுத்துமா வந்து அந்த தம்பதிகள் வந்து அப்பா கிட்ட வேண்டிக்கிட்டு, வாழ்க்கையை நான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன், இந்த ஆரம்பம் ஆரம்பம் முடிவில்லாத ஒரு மகிழ்ச்சியை எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்க. நம்ம வாழ்த்தி அந்த தம்பதிகளை வாழ்த்தி அனுப்பிச்சோம். அந்த தந்தையும் கூட நம்மகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கினாரு. அந்த பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க. இந்த மாதிரி அநேக அற்புதங்களை அப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பிள்ளை மாதிரி தான் உங்களுக்கும் நிறைய பிள்ளைங்க இருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும். உங்க பிள்ளைங்களும் கூட இந்த மாதிரி விரும்பினது கண்டிப்பா கிடைக்கணும், விரும்பினது நல்லதா அமையணும், விரும்புனது விரும்புற மாதிரி அமையணும். ஒருவேளை நல்லது இல்லாத விரும்பிட்டாங்க, சரியில்லாததை தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை சரி பண்ணி மாற்றி அமைச்சு அப்பா அவங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் ஒரு நல்ல ஒரு வசந்தமான நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய எல்லாருடைய பிரார்த்தனையா இருக்குது. அதுக்காக நீங்க எல்லாரும் இதை கேட்கிற எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கண்டிப்பா நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்க, நம்பிக்கைய நம்பிக்கையா இருப்பாங்க, நமக்கெல்லாம் நம்பிக்கையா இருப்பாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க, அவங்க வாழ்க்கை எதிர்காலம் நல்லா அமையும். அந்த நம்பிக்கையை நம்ம முதல்ல நம்முடைய மனசுல வச்சுக்கணும். அப்பதான் அவங்களும் நம்பிக்கையா இருப்பாங்க. அப்பா அந்த பிள்ளைங்களோடும் நம்மோடும் நம்முடைய வாழ்க்கையோடும் நம்ம வழியிலும் வாழ்விலும் அப்பா வழித்துணை சாயப்பா என்றைக்கும் இருப்பாரு. கண்டிப்பா நம்பினவங்களுக்கு அது நடக்கும், நம்பாதவங்களுக்கும் நடக்கும். என்ன கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான். மற்றபடி நடந்தே தீரும். அப்பா நம்ம கூட எப்போ எப்போ இருப்பாரு, கண்டிப்பா இருப்பாரு. நாம ஜெயிப்போம். இன்னும் நிறைய அற்புதங்களை, அப்பாவுடைய அற்புதங்களை நிறைய பார்ப்போம், நிறைய பதிவுகளை அவருக்காக செய்வோம், அவர் புகழ் பாடுவோம். அப்பதான் நாமளும் சந்தோஷமாகவும் ஜாக்கிரதையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க முடியும். நம்ம எல்லாரும் அப்பாவுடைய துணையோட மகிழ்ச்சியா இருப்போம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.